வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒற்றுமைக்கு தற்பொழுது இடையாக இருக்கின்ற கே பி முனுசாமி அவர்களை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று தொண்டர்கள் அதிமுகவின் அலுவலகத்தில் முற்றுகையிட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வரலாறு காணாத தோல்வி என்றே கூறலாம். ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழப்பு, ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி அடையவில்லை. கிட்டத்தட்ட பதினான்கு தொகுதிகளுக்கு மேலாக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது அதிமுக. இதற்கு என்ன காரணம்? கிட்டத்தட்ட இதே நிலைமை நீடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததோடு மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழப்பதற்கு நேரிடும் என்ற தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல் என்றாலும் இதற்கு யார் காரணம்? ஒற்றுமையாக இருந்து அதிமுக தோல்வியடைந்தால் கட்சியில் கொள்கை சரியில்லை என்று நாம் கூறலாம். ஆனால் கட்சியிலேயே ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் தோல்வியடைந்திருக்கிறது. இதற்கு யார் காரணம் என்பதை அறிந்து அவர்களை களை எடுத்தால் மட்டும்தான் அதிமுக வருங்காலத்தில் ஆட்சியை கைப்பற்றும், இல்லை என்றால் தோல்வி அடைவது உறுதிதான் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. சரி, இதற்கு என்ன செய்யலாம்? அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சசிகலா அவர்களும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு விட்டார்கள். இவர்களது ஆதரவாளர்களும் தற்பொழுது அதிமுகவில் இணைந்தால்தான் வெற்றியடைய முடியும் என்றும் கூறிவிட்டார்கள். ஆனால் அதிமுக தரப்பிலிருந்து கே பி முனுசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் பச்சை துரோகி, அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் தோற்கடிக்கப்படுவதற்கே வேட்பாளராக ராமநாதபுரத்தில் நின்றார் என்றும் கூறியிருந்தார். இது ஓபிஎஸ் மீது தவறா அல்லது எடப்பாடி பழனிசாமியின் மீது தவறா என்று பார்க்குமேயானால் முதலில் அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கியது எடப்பாடி தான். அவரே ஒன்றும் அதிமுகவிலிருந்து விலகவில்லை. இதை முதலில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகியிருந்தால் கே பி முனுசாமி அவர்கள் கூறுவது சரி என்று கூறலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தானே அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கினார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி மீதுதானே தவறு இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் இடையூறாக அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதற்கு இடையூறாக இருக்கின்ற எடப்பாடி, கே பி முனுசாமி இவர்கள் அனைவரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று தொண்டர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். குறிப்பாக ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் திமுகவை வீழ்த்த முடியும் என்று அதிமுகவின் தொண்டர்கள் கூறி வருகிறார்கள். மிகப்பெரிய ஒரு வேதனை அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ தொண்டர்களுக்கு இருக்கிறது என்பதை இதன் மூலமாக பார்க்க முடிகிறது.